மோடி என்னுடைய சிறந்த நண்பர், இந்தியா வந்து என்னுடைய நட்பு நாடு அப்படின்னு பெருசா Donald Trump எல்லாம் பேசினார். ஆனா கூட பாருங்க, இப்ப பெரிய ஆப்பு வச்சுட்டாரு. ஒரு வருஷத்துக்கு அமெரிக்காவுக்கு 44 பில்லியன் US dollar நஷ்டம். ஆனால் Donald Trump வந்து அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்னு தடாலடியா எடுத்து நிறைய டரிஃப் அப்படின்லாம் நிறைய கூட்டி கூட்டி போட்டு இப்ப என்னாச்சு, இந்த மார்க்கோ ரூபியோ அமெரிக்காவுடைய ஃபாரின் செக்ரட்டரி, அவர் என்ன பண்றாருன்னா ஒரு பெரிய ஒரு கேபிள் அனுப்புனார் எல்லா உலகெங்கிலும் உள்ள அமெரிக்கன் எம்பசிகளுக்கு எல்லாத்துக்கும். இனிமேல் உலகெங்கிலும் உள்ள மாணவர்கள் அமெரிக்காவில் போய் ஒரு மேல் படிப்பு PhD அல்லது MS அப்படின்னு போய் படிக்கக்கூடிய அந்த படிப்புகள்லாம் வேலைவாய்ப்புகள்லாம் ரொம்ப மங்கிருச்சுங்க. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போகணும்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, சாதாரண டூரிஸ்ட் கூட அமெரிக்கா போக முடியாத அளவுக்கு அமெரிக்கா பிரசிடென்ட் Donald Trump பெரிய காரியத்தை செஞ்சுட்டாரு. அமெரிக்கா பிரசிடண்டா Donald Trump வந்து 2025 ஜனவரியில் பதவிக்கு வந்த உடனே ஒரு 4-5 நாளுக்குள்ளேயே நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து டொனால்ட் ட்ரம்பை மீட் பண்ணாங்க. அப்போ மோடி என்னுடைய சிறந்த நண்பர், இந்தியா வந்து என்னுடைய நட்பு நாடு அப்படின்னு பெருசா Donald Trump எல்லாம் பேசினார். ஆனா கூட பாருங்க, இப்ப பெரிய ஆப்பு வச்சுட்டாரு. சொல்றது ஒண்ணு செய்யறது ஒன்றுங்க. அமெரிக்கா பிரசிடண்ட பாருங்க, இன்னைக்கு ஒரு நாட்டு மேல 100% டரிஃப் பாரு, நாளைக்கு 200% அப்படிம்பாரு, நாளை நின்று இல்ல இல்ல அப்படியே நிறுத்தி வச்சிடறேன் பாரு. அப்புறம் என்ன சொல்லுவார், திடீர்னு இல்ல குறைச்சிடறாங்க, இப்ப 50% குறைச்சிடாம்பாங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய பிரசிடண்ட் வாயை திறந்து ஒன்று சொன்னான்னா அது சட்டமா இருக்கணுங்க. ஆனா தடாலடியா டெய்லி இன்னைக்கு ஒன்று சொல்றது, நாளைக்கு ஒன்று சொல்றது, அப்படியே மாத்தி மாத்தி போறது அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. திடீர்னு Donald Trump அமெரிக்கா பிரசிடண்டா வந்து பதவியேற்ற பிறகு என்ன பண்ணாரு, இல்லீகல் இமிகிரன்ட்ஸ், சட்டப்பூர்வமற்ற முறையில் அமெரிக்கா வந்து நிறைய பேர் குடியிருந்திருக்காங்க. அது மாதிரி டூரிஸ்ட் விசா வர்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா விசா முடிஞ்சு போன கூட திருப்பி அவங்க போகவே இல்லை, அப்படியே தங்கிடுறாங்க. வேலைன்னு சொல்லிட்டு இங்க வந்து இல்லீகலா வந்து தங்கிடுறாங்க. இப்படிப்பட்ட நபர்கள்லாம் நான் சும்மா விடவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு மெக்சிகோ, வெனிசுவேலா இப்படிப்பட்ட நாடுகளில் சேர்ந்தவங்க எல்லாம் போய் ஏதோ கிரிமினலை வேட்டையாடுற மாதிரி வேட்டையாடி மிலிட்ரி பிளைட்ல கை கால் விலங்கிட்டு அவங்க எல்லாம் ஊருக்கு அனுப்பி வச்சாரு. எங்க ஊர் அமெரிக்கா தாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம இந்தியாவிலிருந்து கூட பாருங்க, ஏறத்தாழ 682 பேர் இல்லீகல் இமிகிரன்ட்ஸ், இவங்க விசா எதுவுமே இல்லாம சட்டப்பூர்வமற்ற முறையில் இங்க வந்து குடியேறிட்டாங்க அப்படின்னு அவங்கள பிடிச்சி கை கால் விலங்கு போட்டு 2-3 பிளைட்ல இந்தியாவுடைய அமிர்தசரஸுக்கு அனுப்பி வச்சிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு 100-150 பேருக்கு மேல ஓவர் ஸ்டே, டூரிஸ்ட் விசால போயிருவாங்க அல்லது ஸ்டூடெண்ட்ஸ் விசால போயிருப்பாங்க, ஓவர் ஸ்டே பண்ணிடுவாங்க, இனிமேல் இருக்கவே கூடாதுங்க இவங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டார். இதெல்லாம் எப்படி அப்படின்னா, இந்த 2023 இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் இந்த காசா வார் அப்படின்னு பெரிய ஒரு வார் வந்த உடனே அமெரிக்காவில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸு, ஏன் அமெரிக்க மக்கள் கூட என்ன பண்ணாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் அவங்க பாலஸ்தீனியர்கள் பண்ண தப்பு தான், ஆனால் திருப்பி நீங்கள் அந்த காசாவில் இப்படி இன்டிஸ்கிரிமினேட்டாக அடிக்கிறது, எல்லாத்தையும் தரமட்டமாக்குறது, பொதுமக்கள் எல்லாம் கொல்றது, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது, இதுக்கு அமெரிக்கா உதவி செய்யவே கூடாதுங்க, அமெரிக்காவும் கொலை செய்யறதுக்கு துணை போகுது அப்படின்னு சொல்லி நிறைய யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் ஊர்வலமாக போனாங்க, நிறைய டெமான்ஸ்ட்ரேட் பண்ணாங்க. சோசியல் மீடியாவில் எல்லாமே வந்து அமெரிக்காவுக்கு எகென்ஸ்டாக நிறைய போஸ்டிங்ஸ் எல்லாம் போட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப கடுப்பாயிட்டாருங்க Donald Trump அவர்கள் வந்து 47வது பிரசிடண்டா பதவியேற்ற பிறகு. இதெல்லாம் பார்த்தோம்னா அவர் கடுப்பு, என் நாட்டில் இருந்துக்கிட்டு என் நாட்டில் நாங்கள் கொடுக்குற கிராண்ட்ல நீங்கள் வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிச்சுக்கிட்டு எங்கள் யூனிவர்சிட்டியில் படிச்சுக்கிட்டு எங்கள் நாட்டுக்கு எகென்ஸ்டா நீங்கள் போடுவீங்களா? ஒரு ஆன்டி செமிட்டிசம் சொல்லுவாங்க, அதாவது ஒரு மதத்துக்கு எதிர்ப்பாக. அந்த மாதிரி இஸ்ரேலியர்கள் யூதர்களுக்கு எதிராக, அமெரிக்கர்களுக்கு எதிராக நீங்க இப்படிலாம் போஸ்ட் பார்த்தா நான் சும்மா இருப்பேன் நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு திடீர்னு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறையை கையாண்டார். கொலம்பியா யூனிவர்சிட்டியில முகமது கலீல் அப்படின்னு ஒருத்தர் படிச்சுட்டு இருந்தார். அவர் ஒரு PhD student. அவர் வந்து இந்த மாதிரி பண்றாங்களே இதெல்லாம் தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் அரேஞ்ச் பண்ணாங்க. அந்த டெமான்ஸ்ட்ரேஷன்ல முன்னாடி நின்று பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஒரு குரல் கொடுத்தாருங்க. உடனடியாக என்ன சொன்னாங்க, அந்த முகமது கலீல் இருக்காரு, அவர் வந்து ஒரு மோசமானவர், அவர் தாங்க ring leader of chaos in Columbia University, அவர் இருக்கவே கூடாதுங்க அப்படின்னு ஒரு பெரிய கிரிமினல் மாதிரி அவரை கைது பண்ணி விலங்கு போட்டு உடனடியாக டிபோர்ட் பண்ணி அனுப்புறோம்னாங்க. அங்க ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டாங்க. என்னங்க நோட்டீஸ் ஆஃப் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கூட ரீசனபிள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்காம எப்படி உடனே அனுப்புறீங்க, ஸ்டே பண்றோம் நாங்க, அதெல்லாம் முடியாது, ஆல்ரெடி டிபோர்ட்டட் அப்படின்னு அந்த முகமது கலீல டிபோர்ட் பண்ணி அவங்க ஊருக்கு அனுப்பிட்டாங்க. அதே மாதிரி பாருங்க, நம்ம ஊர் பொண்ணு ரஞ்சனி சீனிவாசன் அப்படின்னு பேரு, அதே கொலம்பியா யூனிவர்சிட்டியில ஒரு ரிசர்ச் ஸ்காலரா இருந்தாங்க. இவங்களும் அதே மாதிரி அந்த பாலஸ்தீனியத்துக்கு ஆதரவாக நடந்த ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனில் கலந்துக்கிட்டாங்க, சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணாங்க. உடனே இதை கண்டுபிடிச்ச அந்த அமெரிக்க அந்த ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி ஆட்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஸ்டூடெண்ட் விசாவை நான் ரிவோக் பண்ணுறோம், உங்களை டிபோர்ட் பண்ண போகிறோம்னாரு. நீங்கள் என்னங்க டிபோர்ட் பண்ண வேண்டியது, நானே செல்ஃப் டிபோர்ட் பண்ணிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்த ஃப்ளைட்டில் ஏறி கனடாவில் போய் அங்கே போய் நான் ஃபர்தர் ஸ்டடீஸை நான் கன்டினியூ பண்ணுறேன் அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி இந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக சோசியல் மீடியாவில் ஒரு ஆள் போட்டார், பதர்கான் சூரி அப்படின்னு சொல்லிட்டு. அவர் விர்ஜீனியாவில் அவர் வீட்டில் இருக்கும்போது ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி போலீஸ் பூரா உள்ளே போய் அவரை அரெஸ்ட் பண்ணி திருப்பி அனுப்பிட்டாங்க. இந்த மாதிரி இந்த Donald Trump அவர்கள் 47வது பிரசிடண்டாக வந்த பிறகு இங்கே இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் இருக்கவே கூடாது, விசா எக்ஸ்டென்ஷனே இல்லாமல் லேப்ஸ் ஆன பிறகு இருக்கவே கூடாது, ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி ஆக்டிவிட்டியில் ஈடுபட்டாங்கன்னா சும்மா விட மாட்டோம், அனுப்பிடுவோம் அப்படின்னு நிறைய டிராஸ்டிக் ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்து ஆரம்பிச்சாங்க. இதில் என்ன அப்படின்னா, இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டிம்பாங்க, அது உலகத்திலேயே ரொம்ப ஹார்வர்டு யூனிவர்சிட்டின்னா அவ்வளவு ஃபேமஸான ஒரு யூனிவர்சிட்டி. இதில் 31% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒன்லி ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் தாங்க. அதில் என்ன பண்ணார் இவர், உங்கள் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் உள்ளவங்க தான் அவங்க என்னமோ பெரிய சுதந்திரம் இருக்குது, எங்களுக்கு பேச்சு சுதந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாங்க, அமெரிக்காவுக்கு எதிராக போராடுறாங்க, பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களாம் இருக்கவே கூடாதுங்க. அதனால் நீங்கள் ஒரு 5-6 கண்டிஷனை நீங்கள் வந்து கம்ப்ளை பண்ணணும். இது வரைக்கும் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸு ஒழுங்காக கிளாஸில் ஆப்சென்ட் ஆகாமல் வந்தாங்க, மீதி வராத ஆள் யார், அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய வீடியோ, அவங்க கலந்துக்கிட்ட நிகழ்ச்சிகள் அதில் இருந்ததுன்னா அவங்களுடைய ஆடியோ வீடியோ எல்லாமே எங்களுக்கு வேணும். எத்தனை டெமான்ஸ்ட்ரேஷன் நடந்திருக்கு, எத்தனை போராட்டம் நடந்திருக்குது, எத்தனை தடவை ஸ்கூலு அல்லது காலேஜுக்காக கட்டடிச்சாங்க, இப்படிப்பட்ட பர்டிகுலர்ஸ் எல்லா ரெக்கார்ட்ஸும் எங்களுக்கு கொடுக்கணும். நீங்கள் எத்தனை பேர் இன்டர்நேஷனல் லெவல்லேருந்து வந்திருக்காங்க, என்ன பேக்ரவுண்ட் அவங்களுக்கு, என்ன செக் பண்ணீங்க கொடுங்கன்னாங்க. இதை கம்ப்ளை பண்ணியே ஆகணும் வித்தின் 3 வீக்ஸ்க்குள்ளே அப்படின்னாங்க. ஹார்வர்டு யூனிவர்சிட்டி கம்ப்ளை பண்ண உடனே உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறோம், இனிமேல் ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமே கிடையாது, நாங்கள் தடை பண்ணுறோம், உங்கள் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் இனிமேல் வரவே முடியாதுங்க அப்படின்னாங்க. ஆனால் 31% அங்கே ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க ரிசர்ச் ப்ரோக்ராம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு 2 பில்லியன் US dollar எய்டாக கொடுத்தாங்க அரசாங்கம், federal government, US government Harvard university கொடுத்தாங்க. அந்த $2 பில்லியன் எய்டை வந்து கிராண்டை கட் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. ஒரு $100 மில்லியன் அங்கே பல்வேறு விதமான கான்ட்ராக்டுக்கு இவங்க கிராண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை நாங்கள் உடனே ரிவோக் பண்ணுறோம் அப்படின்னு Donald Trump அறிவிச்சார். அது மட்டும் இல்லை, அந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் படித்த ஒரு 100 ஸ்டூடெண்ட்ஸு நன்னடத்தையில் இல்லாதவங்க, வேண்டப்படாதவர்கள் அப்படின்னு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் விசா ரிவோக் பண்ணி அவங்கெல்லாம் உடனே டிபோர்ட் பண்ணி வெளியூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி தடாலடியாக நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருந்தார், நிறைய பண்ணிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாம திடீர்னு இப்போ என்ன பண்ணாங்க, 27/5/2025 இனிமேல் ஸ்டூடெண்ட்ஸ் விசா, டூரிஸ்ட் விசா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், உலகெங்கும் நிறுத்தி வைக்கிறோம். அமெரிக்காவில் போய் இப்போ இந்த மாதிரி ஹையர் ஸ்டடிஸ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமானது யார் அப்படின்னா இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ரொம்ப ரொம்ப அதிகமான அளவில் படிக்கிறாங்க. இந்த 2023-24 ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்த்தோம்னா 3,31,602 பேர் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுங்க. அந்த மொத்தமாக படிக்கிற ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸில், அந்த மொத்தமாக படிக்கக்கூடிய ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸில் இந்தியாவுடைய பங்கு என்னன்னா 29.4% வந்து இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து சைனா, அவங்க ஒரு 25% இருக்காங்க. மீதி பர்சன்ட் தாங்க மற்ற நாடெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, அவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள நாங்கள் வெளியேற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இனிமேல் எப்போ வெளியேற்ற எப்படி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னா, அவங்க கிளாஸை கட்டடிச்சாங்க அல்லது டிராப் அவுட் ஆயிட்டாங்க without any permission, without any information, அல்லது ட்ரங்க் அண்ட் டிரைவ், அல்லது ஒரு டிராஃபிக் வயலேஷன்ஸ் பண்றாங்க, அல்லது டெமான்ஸ்ட்ரேஷன் பண்றாங்க, இல்லது சோசியல் மீடியாவில் தேவையில்லாம அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது போஸ்டிங் போட்டாங்க, இந்த மாதிரி சூழ்நிலையில் ஏதாவது பண்ணாங்கன்னா ஏற்கனவே இருக்கிறவங்களுடைய விசாவை ரிவோக் பண்ணி நாங்கள் டிபோர்ட் பண்ண ரெடி ஆகுறாங்க. நம்பர் 1. நம்பர் 2, இனிமேல் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது புதுசாக இந்த வருஷம் செப்டம்பர் மாதத்துலேருந்து அங்கே மறுபடியும் காலேஜ் ஆரம்பிக்குது, புது அட்மிஷன் எல்லாமே வரும். அப்புறம் அந்த விசா அப்புறம் நாங்கள் பாஸ் பண்ணி வைக்கிறோம், டூரிஸ்ட் விசா உள்பட நாங்கள் பாஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னாங்க. இதனால் என்ன ஆக போகுதுன்னா, ஒரு வருஷத்துக்கு அமெரிக்காவுக்கு 44 பில்லியன் US dollar நஷ்டம். 44 பில்லியன் US டாலருங்கிற சாதாரண விஷயம் இல்லைங்க. ஆனால் Donald Trump வந்து அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்னு தடாலடியாக எடுத்து நிறைய டரிஃப் அப்படின்லாம் நிறைய கூட்டி கூட்டி போட்டு அமெரிக்காவில் உள்ளூரில் விலைவாசி அதிகமாக உயர்ந்து விட்டது, ரிசெஷன் வந்துட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ நல்லா ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக வந்த 44 பில்லியன் US டாலரையும் வரவிடாம கட் பண்ணுற மாதிரி பண்ணி விட்டார். இப்போ என்னாச்சு, புது அட்மிஷன் எல்லாமே அப்படியே கெப்ட் இன் அபேயன்ஸ் இனிமேல் அப்படின்னு சொன்ன மட்டும் இல்லாமல், இந்த மார்க்கோ ரூபியோ அமெரிக்காவுடைய ஃபாரின் செக்ரட்டரி, வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் என்ன பண்றாருன்னா ஒரு பெரிய ஒரு கேபிள் அனுப்புனார். எல்லா உலகெங்கிலும் உள்ள அமெரிக்கன் எம்பசிகளுக்கு எல்லாத்துக்கும், consulate general office and embassy office எல்லாத்துக்கும் அனுப்புனார். நீங்க students visa plus tourist visa இனிமேல் புதுசா ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தாரா நீங்க பாருங்க, அதையும் ஸ்ட்ரிக்டா ஸ்க்ரூட்டினை பண்ணணும். ஆனா புதுசா வர்றவங்களை பூரா கெப்ட் இன் அபேயன்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க, பாஸ் பண்ணுங்க, அவங்களை எதுவும் பண்ணவே பண்ணக்கூடாது. ஏன்னா அப்படி எப்படி அந்த மாதிரி அப்படி ஒரு அனுப்புனாரு அப்படின்னு இது நியாயமா அப்படின்னா, அது எங்க அமெரிக்காவுடைய பாலிசிக்கு கரெக்ட் தான் அப்படின்னு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த மார்க்கோ ரூபியோ என்ன மாதிரி ஒரு கேபிள் அனுப்புனாரோ அந்த இதை லீக் பண்ணி பொலிட்டிகோ ப்ளூபர்க் அப்படின்னு ரெண்டு பத்திரிகையில் பக்காவாக அவருடைய அந்த கேபிள் நியூஸ் எல்லா எம்பசி அனுப்பின நியூஸையும் எடுத்து போட்டாங்க. அதன் பிரகாரம் என்ன அப்படின்னா, இனிமேல் ஸ்டூடெண்ட்ஸு அல்லது டூரிஸ்ட்டு அவங்க எல்லாம் போகிறாங்கன்னா, அவங்க விசா அப்ளை அமெரிக்காவுக்கு நாங்கள் போகணுங்க அப்படின்னு அப்ளை பண்ணான்னா, அவங்க Facebook, Instagram, Twitter, LinkedIn, TikTok இப்படிப்பட்ட சோசியல் மீடியாவில் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்காங்க, அவங்க ஏதாவது டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி ஏதாவது பொலிட்டிக்கலாக அமெரிக்காவுக்கு எகென்ஸ்டா எங்கேயாவது போஸ்டிங் போட்டிருக்காங்களா, இந்த பாலஸ்தீனிய அந்த வார் இஸ்ரேல் வாரில் யாருக்காவது சப்போர்ட் பண்ணி ஏதாவது போஸ்டிங் போட்டிருக்காங்களா, அமெரிக்காவுக்கு எகென்ஸ்டா ஏதாவது போஸ்டிங் போட்டு கமெண்ட் பண்ணிருக்காங்களா, இந்த ஆன்டி செமிட்டிசம் அல்லது ஜூஸ் இவங்களுக்கு எதிராக ஏதாவது போஸ்டிங் போட்டிருக்காங்களா அப்படின்னு இந்த மாதிரி சொன்ன சோசியல் மீடியாவில் பூரா செக் பண்றதுக்காக வேண்டி நாங்கள் ஒரு டூல் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். So social media screening and vetting இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒன்று இல்லைனா மட்டும்தான் புதுசாக ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்கள் விசா கொடுப்போம், இல்லைன்னா யாருக்கும் கொடுக்க மாட்டோம், ஈவன் டூரிஸ்ட் மட்டும் வர முடியாதுங்க அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு உதவியும் குண்டை போட்டாங்க. எப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே ஒரு விசா வச்சிருந்தா கூட பரவாயில்ல, இப்போ நீங்கள் அமெரிக்காவுக்கு அங்கே வர்றீங்க அப்படின்னா, டூரிஸ்ட் விசா வர்றீங்க அப்படின்னா, சோசியல் மீடியா வெட்டிங்க, நீங்கள் அங்கே இறங்கும் போது அமெரிக்காவில் இமிகிரேஷனில் வந்து இறங்கும் போது உங்களை சோசியல் மீடியாவில் ஜஸ்ட் போட்டு பார்ப்பாங்க. நீங்கள் ஏதாவது மோசமாக ஏதாவது அமெரிக்க பிரசிடண்ட்டை பற்றி கமெண்ட் அடிச்சு அல்லது அமெரிக்கா இந்த வார் ஈடுபடுறதை பற்றி ஏதாவது தப்பாக சொல்லி ஏதாவது Donald Trump எகென்ஸ்டா ஏதாவது நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அப்படியே உங்களை அடுத்த ஃப்ளைட்டில் திருப்பி அனுப்பிடுவாங்க. அப்படி இவங்க மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்ததுனால இனிமேல் உலகெங்கிலும் உள்ள மாணவர்கள் அமெரிக்காவில் போய் ஒரு மேல் படிப்பு PhD அல்லது MS அப்படின்னு போய் படிக்கக்கூடிய அந்த படிப்புகள்லாம் வேலைவாய்ப்புகள்லாம் ரொம்ப மங்கிருச்சுங்க. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய நஷ்டம், ஒரு மிகப்பெரிய ஒரு பிரெயின் ட்ரெயின் வரப்போகுது. இந்தியாவிலிருந்து தான் அதிகமாக 29.4% ஸ்டூடெண்ட்ஸ் அமெரிக்கா போகிறாங்க. இந்தியாவிலிருந்து நிறைய பேர் டூரிஸ்ட் போகிறாங்க. நீங்கள் அமெரிக்காவில் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்தியாவிலிருந்து அதிகமாக போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரி இனிமேல் டூரிஸ்ட் விசாவில் போனாலும் நாங்கள் பெருசாக அதை ஸ்க்ரூட்னி பண்ணுவோம். அதே மாதிரி ஸ்டூடெண்ட் விசா போனாலும் பெரிய ஸ்க்ரூட்னி பண்ணி சோசியல் மீடியாவில் ஏதாவது வில்லங்க இருக்கான்னு நாங்கள் பார்த்து தான் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி பண்ணது. மேல் படிப்பு அப்படிங்கிறத அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப்பே மேல் படிப்பை அழிச்சிட்டாரோ அப்படின்னு நினைக்க வேண்டியிருக்கு. இப்படிப்பட்ட தடாலடி உத்தரவுனால மற்ற நாடுகள்லேருந்து வர்ற ஸ்டூடெண்ட்ஸை விட்டுட்டாலும் கூட பரவாயில்ல, அமெரிக்காவுக்கே இது மிகப்பெரிய நஷ்டத்தில் தான் போய் முடிய போகிறது.